ஹாய், எல்லாருக்கும் மாலை வணக்கம். பாருங்க, முருகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். செம்ம கூட்டம்.
கலைமாமணி நாவேந்தர் நந்தன் கருணை நாகை முருகன் அவர்கள் அவர்கள்.
எவ்வளோ கூட்டம், பயங்கர கூட்டம். லைனில் நிற்கிற கோயில் அங்கே இருக்கு, முருகர் கோயில். நான் காலையிலே வரலான்னு நினச்சேன். வண்டி போய் பார்த்தா பெட்ரோல் இல்லை. அந்த பையனை காணோம். இல்லைன்னா காலையிலே வந்துருப்பேன்.
ஒரு அரை மணி நேரம் தாமதமாக ஆரம்பிக்கின்றது. காரணம் என்னன்னு சொன்னாக்க, நான் டிராபிக் ஜாமில் மாட்டிக்கிட்டு இங்க வந்து சேருவதற்கே ரொம்ப கஷ்டமா போய்விட்டது. ஆகையினால் தாமதமாக ஆரம்பிப்பதற்கு கொஞ்சம் பொறுத்துள்ள வேண்டும் என்று உங்கள் மத்தியில் கேட்டுக்கொண்டு கவனிங்க. இப்ப சாதாரணமா முருகப்பெருமானுடைய கருணை எப்படிப்பட்ட கருணை, அவங்க பாட்டுல அவங்க பேசுறாங்க. சாமி கும்பிட போறவங்க அவங்க பேசட்டும், இவங்களும் பேசட்டும், நீங்க பேசாம இருங்க. பேசாம இருக்கீங்களா? கவனிங்க. இப்ப கருணை என்பது இரண்டு வகைப்படும். மூணு ஸ்டெப் பவர். திங்கட்கிழமை காலையில புருஷன் வந்த உடனே இந்த அம்மா என்ன பண்ணுச்சு? கடவுள் பேரு சொல்ல முடியாது.
வாங்கிட்டு வெளியே போனால் போகலாம்.
புரிஞ்சுச்சா? அந்த மாட்டால அது மாடு ஜென்மமா இருந்தாலும் இந்த நேரத்துல திருப்பூர் சாமி இருக்கிறப்ப அங்கே வந்து தாய் முளைத்தெழுந்து, அதாவது ஒரு குழந்தை அப்படி பிறந்து மனைவி தாய் முளைத்தெழுது தேடி கிடந்து குழந்தை உடனே வாங்கி இவன் அமெரிக்காவுக்கு அனுப்புவாரு. அமெரிக்காவுக்கு போன உடனே இவன் என்ன பண்ணுவான் தெரியுமா? கொஞ்ச நாள் அங்க வேலை பார்த்துட்டு அப்பனுக்கு அங்கிருந்து வாட்ஸ்அப்லாம் எம்ஜிஆரை பார்த்துட்டு வந்தேன். எம்ஜிஆரை பார்த்தியா? என்னையா சொல்றாரு இவரு? உடனே அந்த அம்மா பயப்படும். காலுக்கு அடங்க உயிர் ஊரையே வளைச்சு போட்டான். என்ன ஆட்டம் ஆடினாலும் கவனிங்க, என்ன ஆட்டம் ஆடினாலும் கடைசியில இந்த ஆறு அடி தானே சொந்தம். என்ன சொல்லுவோம்? என்ன ஆட்டம் ஆடினாலும் கடைசியில என்ன சொந்தம்? இந்த ஆறு அடி தானே சொந்தம்.